ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூசம் நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையான முறையில் எப்படி முருகப்பெருமானை வேண்டிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். என்ன இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டை பக்கத்தில் முருகன் கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. அதை மட்டும் தயவு பண்ணி அவாய்ட் பண்ணாதீங்கோ. ரொம்ப எனக்கு வயசாகிடுது மாமி, என்னால் முடியலை, நான் படுக்க படுத்த படுக்கையாக இருக்கேன், என்னால் எழுந்திருக்கவே முடியலை அப்படிங்கிற வாளுக்கு பரவாயில்லை. ஆற்றுலையே நீங்கள் சாமிகிட்ட வந்து அவரை வேண்டிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு என்ன உங்களால் எந்த அளவுக்கு எளிமையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இருந்துக்கோங்க. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கோவிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வரதை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணவே வேண்டாம். ஏன்னா தைப்பூசம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுடைய கேட்ட வரங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். ஸோ முருகப்பெருமானை வேண்டிண்டா எப்போவுமே நிறைய பேர் என்ன சொல்கிறக்கா, நான் அப்புறம் வேண்டிட்டு எனக்கு எல்லா காரியமும் நிறையா நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. அதுவும் இப்போ கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, அந்த மாதிரி பெரிய அந்த பழனி, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் அந்த மாதிரியெல்லாம் போக முடியாட்டியும் போனாலும் நிறையா கூட்டம் இருக்கும், பீஸ்ஃபுல்லாக வேண்டிக்க முடியாது. ஸோ அதனால் உங்கள் ஆற்றுல பக்கத்தில் இருக்கிற அந்த கோவிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வந்துருக்கோம், அதை மட்டும் மிஸ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஆற்றுலேயே பூஜை பண்ணுற வாழ்க்கை வந்துட்டு, மாமி எனக்கு ஸ்லோகமெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னால், ஸ்லோகம் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாட்டியும் ஒரே ஒரு ஸ்லோகத்தை நான் சும்மா ஒரு மூணு வரி நாலு வரி தான் இருக்கும், அதை நான் கொடுக்குறேன் இதில், அதை நீங்கள் பாருங்க. அதை நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த தைப்பூசத்தை அன்னைக்குன்னு மட்டும் கிடையாது, பட் திவசம் டெய்லியே நீங்கள் சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஆறு தடவை நீங்கள் சொன்னால் போதும். அந்த அந்த ஒரு சின்ன ஸ்லோகத்தை நீங்கள் ஆறு முறை சொன்னேன்னாக்கா நீங்கள் நினச்ச காரியங்கள் அத்தனையுமே நிறைவேறும். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இது எல்லாமே எனக்கு சொல்லணும். வேல்மாறல் படிக்க சொல்கிறா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஒரு சின்ன ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்களேன். அதாவது உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இவ்வளோதான். இதை நான் இதில் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. உங்களால் எத்தனை, அதாவது ஆறு முறை கண்டிப்பான முறையில் சொல்லணும். டெய்லியே ஆறு ஆறு தடவை சொல்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுவும் அன்னைக்கு தைப்பூசத்தை அன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை ஆறு தடவை நீங்கள் சொல்லுங்க. அது மட்டும் அல்லாதக்கு டெய்லியே நீங்கள் ஆறு தடவை சொன்னேன்னாக்கா தைப்பூசத்தன்னைக்கு ஆறு தடவைக்கு அப்புறமாவும் நீங்கள் எவ்வளோ தடவை நீங்கள் சொன்னேனாலும் ரொம்ப விசேஷம், ரொம்ப புண்ணியமான ஒரு ஸ்லோகம் இது. ஸோ அந்த ஸ்லோகத்தை நீங்கள் எல்லாருமே சொல்லுங்க, எல்லாரும் நல்லா இருங்கோ. சரியா?
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த வருவாய் அப்படிங்கிறதுலையே நமக்கு அந்த வரவுத்துறை பக்கத்தில் அந்த ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டு காசு வரும் கண்டிப்பான முறையில், அதுலேயே அந்த வார்த்தை அடங்கியிருக்கு. அவர் ஒருத்தர் வந்துட்டு இதில் போய் மகாபெரியவாளே கேட்டதுக்கு இந்த பதிலை தான் அவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கார்.